இன்றைக்கும் பாருங்க, கிறிஸ்தவத்தை கேலிக்குள்ளே தான் பார்க்குறாங்க, கேலியை தான் பார்க்குறாங்க. கிறிஸ்தவர்களான நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்வி பொருளாக தான் இருக்குது. இன்னைக்கு ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற உங்களை பார்த்து உங்கள் குடும்பமே சிரிக்குது, ஊர் சிரிக்குது, உலகம் சிரிக்குது. என்னத்தை நீங்கள் வந்து சாதிச்சிங்க, என்ன பண்ணீங்க, ஆச்சா பூச்சான்னு உங்களை குறித்து எவ்வளவோ மோசமான வார்த்தைகள்லாம் பேச தான் செய்கிறாங்க. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் தேவனை குறிச்சும் ரொம்ப மட்டமாக பேசுகிறாங்க, அவருடைய வல்லமை குறித்து மட்டமாக பேசுகிறாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதம் அடையாளம்னா நீங்கள் ஒரு சாட்சி சொன்னால் கூட அதை நம்புறதுக்கு ஆள் கிடையாது. பாருங்க, ஏசப்பா செஞ்ச அவ்வளோ அற்புதத்தையும் சண்டே கிளாஸில் பிரசங்கம் பண்ணுவாங்க, சண்டே கிளாஸில் சொல்லுவாங்க, பிரசங்கம் பண்ணும்போது ஆமையை நல்லிலேயே போடுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க ஊழியக்காரங்க கூட. ஆனால் இப்போ அப்படிப்பட்ட அற்புதம் நடக்கும்னா நம்ப மாட்டாங்க. ஊழியக்காரங்களே நம்புறதில்லை, அப்புறம் எப்படி விசுவாசிகள் நம்புவாங்க? அதனால தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அப்போது பாருங்க, இன்னைக்கு தேவனுடைய ஆவியில் நிரம்புறத, தேவ வல்லமையினால் நிரப்பப்படுறத, தேவன் செய்த மிராக்களை சொல்லும்போது அற்புதம் செய்தார், கட்டி கரைஞ்சிச்சு, கிட்டினி வளர்ந்து சரியாச்சு, அப்புறம் வேற என்ன சொல்றதுக்கு, அப்படி இதெல்லாம் சரியாச்சு, சுகர் சரியாச்சு, அது சரியாச்சு, இது சரியாச்சுன்னு சொல்லும்போது நம்ப மாட்டேன்றேன், கேலி கிண்டலாக இருக்கு. அது எப்படி, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, அப்போ எதுக்கு டாக்டர் அவ்வளோ ஆஸ்பத்திரி மூடிடவா, இப்படிலாம் கிறிஸ்தவர்களே கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ உலகத்தார் என்ன செய்வாங்க? ஆனாலும் நான் சொல்கிறேன், எனக்கு அன்பானது, இன்னைக்கு ஏசப்பா அவ்வளோ மட்டமாக அந்த உலகம் பார்த்துட்ருக்கு. அதன் மத்தியில் தான் தேவன் உங்களை எண்ணி வச்சிருக்கிறார். ஆமென். ஒரு வைராக்கியத்தோடு வாழணும், புரியுதுங்களா? ஆமென். சரி, அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேற்றைக்கு சொன்ன ஏசப்பாவுடைய சீசர்கள் ஏசப்பா கூட இருந்தாங்க, அற்புத அடையாளங்களை பார்த்தாங்க, பரிசுத்த ஆவினால் ஊதி ஆவியை பெற்றுக்கொள்ளலாம் சொன்னார். ஆனாலும் ஏசப்பா சொன்னாங்க, உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால நிரப்பப்படணும்னு சொன்னார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய ஆவியினால நீங்கள் நிரப்பப்படுறது ரொம்ப முக்கியம். அப்போத்தான் நீங்கள் வல்லமையாக செயல்பட முடியும். அதான் நான் சொன்னேன், ஏசப்பா எப்படி பிறந்தாங்க? பரிசுத்த ஆவினால தான் பிறந்தாங்க, பரிசுத்த ஆவினால் நடத்தப்பட்டாங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தான் ஊழியத்தை தொடங்கினாங்க. பரிசுத்த ஆவினை தம்முடைய குமாரனுக்கு அவர் அதிகமாக கொடுத்திருந்தார். பரிசுத்த ஆவினால தான் ஊழியத்தை செய்து முடிச்சாங்க, பிதாவுடைய சித்தத்தை கடைசி வரைக்கும் நிறைவேற்றினாங்க. பரிசுத்த ஆவினால தான் உயிர் தெழுந்து இன்னைக்கு பலமாய் சாட்சி கொடுக்குறார். கையை தட்டி, எல்லாமே பரிசுத்த ஆவினால தான். அதனால தான் சொல்கிறேன், கர்த்தருடைய ஆவினால் நீங்கள் வல்லமையாக நிரப்பப்படணும் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமாம், தேவ சமூகத்தில் உட்காருங்க. வீணா நேரத்தை செலவு பண்ணிக்காம தேவ சமூகத்தில் உட்காருங்க. தேவ ஆவியில வல்லமையாக நிரப்பப்படுங்க, விட்டுறாதீங்க. சும்மா உட்காருங்க, ஆவியானவர் உங்களை நிரப்புவார். அனுபவமே இல்லை பிரதர்லாம் சொல்லாதீங்க, உட்காருங்க, அப்படியே ஆவியானவர் உங்களை நிரப்புவார். மொத மொத நீங்க மொத மொத ஆவியில் நிரம்பி அனுபவமே இல்லை அப்படின்னா, மொத மொத நிரப்பும் போது என்ன சொல்றதுக்கு அனுபவமே இல்லாமல் தான் எல்லாரும் இருந்தோம். ஆனால் இப்போ அனுபவமாயிட்டு இல்லையா, இப்போ வழக்கமாயிட்டு இல்லையா? அப்படித்தான் உங்களுக்கும் இது வரைக்கும் அப்படி நடக்கலைன்னா இன்னைக்கு நடக்கும்னு உட்காருங்க. தேவ சமூகத்தில் வைராக்கியமாக உட்காருங்க. கர்த்தருடைய ஆவியில நிரப்பப்படாமல் கர்த்தருடைய வல்லமை இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. நம்ம ஆவிக்குரிய கனிகள் இருக்கலாம், வரங்கள் இருக்கலாம், நம்ம ரொம்ப ஒழுக்கமாக இருக்கலாம், நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கலாம், சரிங்களா? ஏன் பணம் கூட இருக்கலாம் உங்ககிட்ட, சுகமாக இருக்கலாம், குடும்பம் நல்ல ஒற்றுமையாக இருக்கலாம். என்ன இருந்தாலும் தேவனுடைய வல்லமை உங்கள்கிட்ட இல்லைன்னா, உங்களிடத்துலேருந்து வெளிப்படலைன்னா அந்த உலகம் மதிக்காது. உங்களை கேலியாக தான் பேசும், உங்கள் குடும்பத்தை கேலியாக பேசும், உங்கள் மூலமாக ஆண்டவரை கேலியாக பேசும். புரியுதுங்களா? அதனால் ஒரு வைராக்கியம் உண்டாகட்டும். ஆமே, சீரியஸ். ஆமாம். அப்போ என்னை எதுக்காக நீங்கள் படைச்சிங்க, அதை நிறைவேற்றுங்கப்பா. என்னை எதுக்காக நீங்கள் அழைச்சிங்க, நிறைவேற்றுங்க. எல்லாரும் அவருடைய ஊழியக்காரர்கள் என்று வேதம் சொல்லுது. பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்ம ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் நிறுத்தி இருக்கிறார். ஓகே, எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு பிரதர் அண்ட் சிஸ்டர். சரி, அப்போ வல்லமை இல்லாத கிறிஸ்தவர்களை கேலியாக தான் பார்க்கும் இந்த உலகம். அதனால வைராக்கியமா இருங்க. வீணான நேரத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க. வீணான பிசாசுடைய சிந்தைக்கு வார்த்தைக்கு செவி கொடுத்துறாங்க. உங்களை பிசாசு எதையாவது பிரச்சனை போட்டு அமுக்கணும்னு கொண்டு வந்துட்டே இருப்பான். இக்னோர் பண்ணிட்டு போய் தேவையே இல்லாமல் கவலைப்பட வைப்பான். டக்குன்னு டிவி ஆன் பண்ணிங்கன்னா ஒரே டிவிக்கே டிஎம்கே ஒரே சண்டையாக இருக்கும். உங்களை அப்படியே ரணகலப்படுத்தி விட்டுருவான். கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்க, உங்களுக்கே அப்படியே ஒரு மாதிரி வெறி கொண்டு ஆயிடுவீங்க. என்ன தாண்டா சொல்ல வராங்க, யார் மேலே தாண்டா தப்பு, யாரா காரணம் அப்படின்னு உங்களை உசுப்பேத்தி விட்டுருவாங்க. உங்களை அப்படியே வைப்ரேஷன்லேயே வச்சுருப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, என்னமோ இப்போ தான் நடந்த மாதிரி ஃப்ளாஷ் நியூஸில் போட்டே இருப்பான் பாருங்க. இன்னைக்கு தீர்ப்பு, இன்னைக்கு தீர்ப்புன்னு நேரத்துலேருந்து போட்டுட்டு இருக்கிறானோ. புரியுதுங்களா? பக்கம் போயிடாதீங்க, நான் போகல, அதனால சொல்கிறேன். ஏங்க, நமக்கு பெரிய வேலை இருக்குது, புரியுதுங்களா? பிசாசு உங்களை டைவர்ட் பண்ண பார்ப்பான். நீங்கள் மட்டும் வைராக்கியமாக உட்காந்துட்டீங்கன்னா அப்பா ரெடியாக இருக்கிறார் உங்களை நிரப்ப, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய ரெடியாக இருக்கிறார். அது தெரிஞ்சுதான் அவன் உங்களை டம்மி பீஸ் ஆக்கிட்டு இருக்கான். நியூஸை கேட்க வச்சு, யாரு கூடயா கதை பேச வச்சு, தேவையே இல்லாத இடத்துல ஊழியம் செய்ய வச்சு, அப்படியும் பிசாசு டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடுவான். புரியுதுங்களா? முதல்ல தேவ சமூகத்தில் உட்காந்துருங்க, வல்லமையாக உட்காருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் ஜெயிக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்கள் கணவனார் மனம் திரும்பணும், புரியுதுங்களா? உங்கள் பிள்ளைங்க மனம் திரும்பணும். உங்கள் கையில் தான் இருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் இருக்கு. வைராக்கியமாக இருங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென்.